ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி இருபதாவது தலைப்பு, சமூக நலனுக்கும் உதவுவது. இத்தனை நாள் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை பற்றியே சொல்லிக் கொண்டிருந்தேன். என்ன வைதிக காரியங்கள் செய்ய வேண்டும், தர்ம ரக்ஷணத்துக்காக என்ன கர்மானுஷ்டானங்கள் செய்ய வேண்டும், சமூகத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாமே சொல்லி வந்தேன். இன்றைக்கு ஒரு மாற்றாக ஒன்றையுமே செய்யாமல் மௌனமாக இருக்கச் சொன்னால் என்ன என்று தோன்றிற்று. இதுவும் ஜீவன தர்மம்தான். காரியங்களால் உண்டாகிற நன்மைகளை விட இதுதான் பெரிய நன்மை. ஆத்மசாந்தி இதில் தானே கிடைக்கிறது. சமூகத்துக்கும் இது பெரிய உபகாரம்தான். கெட்டதை பேசியும் பண்ணியும் சமூகத்தை கெடுக்காமல் இருக்கிறோம் என்பதால் மட்டுமில்லை, இம்மாதிரி இந்திரியத்தை கட்டுப்படுத்துவதால் உண்டாகிற ஆத்ம சக்திதான் சமூகத்துக்கு மிகப்பெரிய க்ஷேமத்தை உண்டாக்குவது. அதனால் மக்களின் வாழ்க்கை முறையில் மௌனமாக ஒரு காரியமும் இல்லாமல் அன்றன்றும் கொஞ்ச நாழி அரை மணியாவது உட்கார்ந்திருப்பதையும் சேர்த்து கொள்ளச் சொல்ல வேண்டுமென்று தோன்றியது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.